மாடு
சூப்பரா, அருமையா போகுதுடா, அருமையா போகுதுடா, அழகா போகுது.
அடுத்த மாடு கீழப்பட்டி திமுக கவுன்சிலர் சுரேஷ். ஏய் மாடு ரிட்டர்ன். ஏய் ஏய் இரு, ஏய் இரு. மாடு ரிட்டர்ன். போடு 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 போடு. பிஎம்கே மூர்த்தி வழங்கும், பிஎம்கே மூர்த்தி வழங்கும். போடு சில ஏறா ஏறா ஏறா. மாடுனா மாடியாது, சும்மா விரிகொம்பு அப்படி ஆள அட அல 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 அலன்னு அழைச்சிட்டு போதியா. ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு. சிங்கபுரம் ஒரு வெள்ளிக்காசு, ஒரு வெள்ளிக்காசு. இந்தா ஏத்தக்காரனை கொடுத்துரு, ஏத்தக்காரனை கொடுத்துரு, ஏத்தக்காரனை. மாடு, ஏய் மாடு, மாடு, ரெண்டு, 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 ரெண்டு. ஏய் மாடு வெற்றி பெற்றது விட்டுரு, மாடு வெற்றி பெற்றது விட்டுரு. ரெண்டு மாடு, மாடு வெட்டி விட்டுரு. ரெண்டு மாடு.
மாடு ரிட்டர்ன். கடைசி இருபது நிமிடம், கடைசி இருபது நிமிடம் கவனம் பண்ணுங்க.
தண்ணி கொஞ்சம் எடு. ஒரு போவனி இந்த மாட்டுக்கு விழாக்குழு வழங்கும் ஒரு போவனி. இந்த மாட்டுக்கு விழாக்குழு ஒரு போவனி. ஒரு ஆளு மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு போடு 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 போடு. மாடு சூப்பர்ரா, சூப்பர்ரா, சூப்பர்ரா. எது மாடு? மாடு எது மாடு? மாடு எது மாடு? மாடு எது மாடு? மேலே இருக்கு, மேலே இருக்கும். மாடு எது மாடு? ஏ ரமேஷ், மாடு ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு. நல்ல கட்டு. ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு. இன்னும் கொஞ்சம் தூரம். குடிகாரனு வெற்றி பெற்றான். மாடுபிடி.